இஸ்ரேல் ஓமன் மீது தாக்குதல் நடத்தப் போகுதா? மத்திய கிழக்குல மீண்டும் போர் பதற்றம். இது சாதாரணமான விஷயம் இல்ல. உலக நாடுகளையே உலுக்க போற இந்த சண்டையோட முழு பின்னணி என்னன்னு அடுத்த அறுபது வினாடியில பார்க்கலாம். இப்போ எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா, காசாவில் போர் முடிஞ்சது, ட்ரம்ப் தலையிட்டு கட்டார் தாக்குதலுக்கு இஸ்ரேல மன்னிப்பு கேட்க வச்சுட்டாரு, எல்லாம் அமைதியாகும்னு தான். ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? கட்டார் தாக்குதல் காயம் ஆறுறதுக்குள்ள இஸ்ரேல் இப்போ தன்னோட கவனம் முழுவதையும் ஓமன் பக்கம் திருப்பி இருக்கு. ஓமன் அதிகாரிகள் இந்த தகவலை உறுதி பண்ணியிருக்காங்க. காரணம் சிம்பிள். ஓமன் இஸ்ரேலோட எதிரியான ஏமன் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கான். அவங்கள குறி வச்சு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தாக்குதல் நடத்த திட்டம் போடுறாராம். இந்த பிரச்சனை அரபு நாடுகள் எல்லாத்தையும் மறுபடியும் ஒன்னு சேர்க்கும். கடந்த முறை சவுதி, யுஏஇ, ஓமன் எல்லாரும் இஸ்ரேலை கண்டிச்சாங்க. இப்ப தாக்குதல் நடந்தால் ட்ரம்ப் நிலைமை தான் ரொம்ப சிக்கல். யோசிச்சு பாருங்க, இஸ்ரேலும் ஓமனும் அமெரிக்காவுக்கு நெருக்கமான நண்பர்கள். அப்படி இருக்க இந்த சண்டை நடந்தா அமெரிக்கா யாருக்கு ஆதரவு கொடுக்கும்? ஏற்கனவே கட்டார் தாக்குதலுக்கு ட்ரம்ப் தான் சமாதானம் பேசினாரு. இப்போ ஓமன் மேல கை வச்சா மத்திய கிழக்கு பிராந்தியத்தோட நிலைமை கைமீறி போகும். அடடா, ட்ரம்புக்கு புது தலைவலி. இதைத்தான் சமாதானத்துக்கு பின்னால் நடக்கும் மிகப்பெரிய சதின்னு எல்லாரும் பாக்குறாங்க. உலக பொருளாதாரத்துக்கே இந்த பதற்றம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஓமனை காப்பாத்த வேண்டிய பிரஷர் இப்ப ட்ரம்ப் மேல இருக்கு. அவர் எடுக்க போற முடிவை உலகமே கவனிக்குது. இந்த சூழல்ல இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவது சரியா தப்பா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அறுபது வினாடியில இது பற்றி புதிய அப்டேட் வரலாம்.